ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசிகள், அதாவது மேசம் முதல் மீனம் வரை 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இறைவனுக்கு வந்து வழிபாடு செய்யும் போது எந்த வகை எண்ணெயை ஊற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு தீபம் ஏற்றினீங்க உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இந்த விளக்கு ஏற்றி வழிபடுவதில் வந்து என்ன நன்மை இருக்குது அப்படின்னாச்சுன்னா, எப்போவுமே வந்து விளக்கு ஏற்றுற குடும்பம் வந்து வீணாக போகாது அப்படிங்கிறது ஒரு உண்மை. சில பேருக்கு வந்து நாங்கள் விடிய விடிய விளக்கு தான் ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எந்த நன்மையும் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் நினைக்கிறது என்னுடைய மைண்டுக்கு அழகாக கேட்குது. அது உண்மைதான். ஏன்னா நம்ம செய்கிற விஷயத்தை சரியாக செய்கிறதில்ல, முறையாக செய்கிறதில்ல. ஏதோ போகிற போக்கில் ஃபாஸ்ட்டாக போகிற உலகத்தில் நம்ம பிறந்திருக்கோம். உலகம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. போகிற போக்கில் கடைக்கு போகிறது, 10 ரூபாய்க்கு என்ன பாக்கெட்டு வாங்குறது, வாங்கி அப்படி ஒரு விளக்கை போட்டு போகிறோம், நமக்கு நல்லா இருக்கும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க கொடுக்குற எண்ணெய்கள் பார்த்தீங்கன்னா 5 வகை எண்ணெய் சொல்லி நம்ம தீபம் போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் முதல் முதல் நம்ம பண்ணுற தப்பு. தவறுகள், கஷ்டங்கள் தன்னால் உருவாகுது அல்ல, நம்ம வந்து உருவாக்குறோம், அதுவாக கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அந்த கஷ்டத்துலேருந்து நஷ்டத்துலேருந்து வெளியே வரணும்னா முதல்ல வந்து நம்ம முறையாக முன்னோர்கள் நம்ம தெய்வத்தை எப்படி வழிபட்டாங்களோ அப்படி வழிபாடு செய்யும்போது தான் நம்ம வாழ்க்கை முன்னேறும். நம்மளாக ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணிட்டு நம்ம போனோம்னா வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாது, கஷ்டம் மட்டுமே மிச்சமாக இருக்கும். திரும்பி பார்க்கும்போது பெரிய பெரிய பிரச்சனை தான் நமக்கு சந்திச்சுட்டு இருப்போம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெய்வத்தை நம்ம வழிபாடுற ஒரு முறைகள் ஒன்று இருக்குது, அந்த முறையை சரியாக செய்கிறது இல்லைன்னு அர்த்தம். சரி, இப்போ வந்து உங்கள் ராசியை வந்து சுக்கிரன் அணி, குரு அணி அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கலாம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, சுக்கிரன் அணி அப்படிங்கிறது வந்து கேட்டிங்கன்னா ரிஷபம், மிதுனம், துலாம், கன்னி, மகரம், கும்பம், இந்த 6 ராசியும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட அணி அப்படிங்கிற அர்த்தம். இந்த அணியில் பிறந்த அன்பர்கள், அதாவது சுக்கிரன் ராசி, சுக்கிரன் நட்பு ராசியில் பிறந்த இந்த அன்பர்கள் வந்து தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, சரிங்களா, தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது விளக்கு ஏற்றுற நேரங்களில் வந்து ஒரு மண் விளக்கு எடுத்துக்கிடுங்க. மண் விளக்கில் வந்து நிரம்ப, அந்த விளக்கில் வந்து எப்போவுமே குறைவாக எண்ணெய் ஊற்றக்கூடாது. விளக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி இறைவனுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க பச்சை தைலம், அதில் ஒரு 4 சொட்டு உள்ளே ஊற்றிடுங்க அந்த விளக்குக்குள்ளே. அப்படியே ஒரு 3 அல்லது 6 டைமண்ட் கல்கண்டு உள்ளே போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கிடைக்கக்கூடாத அனைத்து வித, இதுவரை நீங்கள் கிடைக்காத, நீங்கள் அடையாத அனைத்து வித சுகபோகங்களையும் நீங்கள் அடையலாம். வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், செல்வம் கொழிக்கும், காசு பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும், நிம்மதியாக இருக்கும், குடும்ப சந்தோஷம், வாழ்க்கையில் வந்து அனைத்து விஷயமும் உங்களுக்கு வந்து கைகூடி வந்துக்கிட்டே இருக்கும். தொழில் வளர்ச்சியிலேருந்து பொருளாதாரத்துலேருந்து எல்லாமே A to Z எல்லாமே வாழ்க்கை வந்து முன்னேற்றத்தை நோக்கியே நகரும். ஒரே நாளில் நீங்கள் விளக்கு போட்டு எனக்கு கேட்கக்கூடாது மாறுமான்ட்டு. ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டா வயிறு நிறையுமா? நிறையாது இல்லை, வயிறார சாப்பிடலாம். அது மாதிரி நீங்கள் அந்த விளக்கை தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கணும். இதை வந்து வீடுகள்லையும் நீங்கள் செய்யலாம், கோயில்கள்லையும் போடலாம். இப்படி போடும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் ராசி மற்றும் லக்கணம் எல்லாமே வலுவாகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம், சுகபோகம், குடும்ப ஒற்றுமை, தனவரவு, பொருளாதாரம், தொழில் வளர்ச்சி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சுகபோகமாக அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். காசு பணம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து குரு அணி என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, குருவோட அணி என்று சொல்லக்கூடிய மேசம், விருச்சகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் எப்படி விளக்கு போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நல்லெண்ணெய் தீபம் போடலாம். நல்லெண்ணெய் தீபம் வந்து எல்லாருமே போடலாம். அப்படி யாரும் போடக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அவங்க ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு மேலே மாறும். ஆனால் பொதுவாகவே நல்லெண்ணெய் தீபம் போடுறது நல்லது தான். ஆயுள் பயம் அதிகரிக்கும். ஆயுள் பயம் இல்லை, ஆயுள் குற்றம் இருந்தால் நிவர்த்தி ஆகும். ஆயுள் பயம் இருந்தால் தீர்ந்துடும், ஆயுள் அதிகரிக்கும். அப்போது சனி பகவான் வந்து தொழிலுக்கு அதிபதியாக வரனால வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். நம்ம தொழில் கண்டிப்பாக வேணும்ல, சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் எப்படி விளக்கு போடணும்னு கேட்டிங்கன்னா, கோவில்களில் போய் விளக்கு போடும்போதும் சரி, வீடுகளில் விளக்கு போடும்போதும் சரி, எப்போவுமே வந்து 5 வகை எண்ணெய் வந்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அது வந்து உங்களுக்கு பெரிய கடனையும் பொருளாதார இழப்பையும் உறவினர்கள் பிரிவையும் தான் ஏற்படுத்துமே தவிர அதில் வந்து மிச்சமே வரவே வராது. அப்போ நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் வந்து சுத்தமாக நல்லெண்ணெய் எடுத்துருங்க. ஒரு மண் விளக்கு எடுத்து அதில் வந்து அது நிரம்ப நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து கொஞ்சோல, அதாவது ஒரு கையளவு திருநீர் எடுத்து பூசுவோம்ல, அந்த அளவுக்கு எடுத்து மஞ்சப்பொடி எடுத்து உள்ளே போட்டுருங்க. சரிங்களா? கொஞ்சோல சந்தன வில்லை உள்ளே போட்டுருங்க. இவ்வளையும் போட்டுட்டு அந்த யாகசாலைக்கு பயன்படுத்துவாங்க பாருங்கள். யாகசாலைக்கு பயன்படுத்துகிற வாசனை திரவியங்கள், அதாவது வெட்டி வேர், விளாமிச்சை வேர்னு சொல்கிறோம்ல, இது போன்ற வாசனை திரவியங்கள், வெட்டி வேர், விளாமிச்சை வேர், அடுத்து வந்து புனுகு, சரிங்களா? புனுகு, அது கூட வந்து ஜாதிக்காய், இது போன்ற வாசனை திரவியங்களை வந்து நீங்கள் அந்த யாகசாலைக்கு உண்டான வாசனை திரவியங்களை வாங்கி அதை வந்து மிக்சியில் போட்டு அடித்து பவுட்ரு பண்ணிடுங்க. பவுட்ரு பண்ணி அதிலிருந்து ஒரு நெத்தியில் எந்த அளவுக்கு திருநீர் பூசைக்கு நம்ம எடுப்போமோ அந்த அளவுக்கு எடுத்து அந்த விளக்குகளை போட்டு ரேஸை கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பஞ்சு திரி போட்டு விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். இறைவன் வந்து கைலாச மலையில் இருக்கிறாரா இல்லையோ, பால்கடலில் இருக்கிறாரா இல்லையோ, சரிங்களா? அல்லது பிரம்மதேவராக இருந்தாலும் சரி, யார் எங்கே இருக்காங்க அவ்வளோ தெய்வம் உங்கள் வீட்டு வாசலில் வந்து இருக்கும். தெய்வங்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சுபிட்சங்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். இது வந்து இந்த குரு அணி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து இப்படி செய்கிறது. சரி, நெய் விளக்கு போடக்கூடாதான்னு ஒரு கேள்வி வரும்ல. நெய் விளக்கு நீங்கள் போடலாம். பொதுவாகவே 12 ராசியில் பிறந்த அன்பர்களும் சரி, பிரச்சனை அதிகமாக இருக்குது, தீரம் நினைக்கணும், நெய் விளக்கு போட தீர்ந்துடும். நெய் விளக்கு மட்டுமே போட தீரும். அப்போ குரு அணி என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நான் மேற்படி சொன்ன யாகசாலைக்கு பயன்படுத்துகிற பொருட்களை வந்து நீங்கள் அதில் வந்து அந்த விளக்குகளை போட்டு அப்படியே விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெய்வ அனுக்கிரகம், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அடுத்து வந்து சுக்கிர அணின்னு சொல்கிறோம்னா அது சுகபோக வாசியை குறிக்கிற ராசி. சுகபோகமாக இருக்கணும்னு அவன் சுகபோகமாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க இந்த ராசியில் பிறந்தவங்க. இந்த ராசியில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா ஆன்மீகமாக இருக்கணும், நல்லா இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த இரண்டு ராசியில் பிறந்த அன்பர்களும் வந்து அவங்கவுங்க ராசிக்கு தகுந்தாற்போல் நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து ஒரு நாளும் கஷ்டம் என்பது இருக்காது.
வாழ்க்கையில் கஷ்டம், மேடு பள்ளம், துன்பம் எல்லாமே வரும். ஆனால் வந்து எதுவாக இருந்தாலும் அப்படியே தட்டி விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதை கட்டி பிடிச்சி உருண்டுட்டு இருக்க மாதிரி இருக்காது. பிரச்சனையாக பார்த்துக்கலாம் போ போ அப்படின்னு அந்த அசால்ட்டு தன்மை கொடுக்கும். அசால்ட்டு தன்மை கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும் இந்த விளக்குகள். அப்போ இப்படி நீங்கள் விளக்கு போடும்போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். அதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு உழப்பி போட்டு இந்த கூட்டாஞ்சோறு பொங்குற மாதிரி பொங்கி வச்சு போடும்போது என்ன ஆகும்னா, கூட்டாஞ்சோறு ஒரு ஆளுக்கு பிடிக்கும், ஒரு ஆளுக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் கூட பிடிக்குமா? பிடிக்காது. யார் யார் எந்தெந்த ராசியில் பிறந்திருக்குமோ அந்த ராசிக்கு அது யோகமானு பார்த்து செஞ்சீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். தொடர்ச்சியாக நான் சொல்கிற விளக்கு போட்டு வந்து பாருங்கள். வாழ்க்கையில் வந்து கஷ்டம் என்பது உங்களுக்கு ஒரு நாளும் உங்ககிட்டவே வரவே வராது. சரி, இதை வந்து ஒரே நாளில் செஞ்சால் சரியாகுமானா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். குரு அணியில் பிறந்த அன்பர்களும் சரி, சுக்கிர அணியில் பிறந்த அன்பர்களும் சரி, தொடர்ச்சி அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி விளக்கு போட்டு சாமி கும்பிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து படிப்படியாக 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 உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியே அப்படியே பிரகாசமாக ஆகிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் விளக்கு வந்து வீட்டில் வந்து யார் ஒருவர் வந்து அணையா விளக்கு அல்லது காலையிலையும் சாயங்காலத்தையும் விளக்கு போட்டு சாமி கும்பிட்றாங்களோ அவங்க வாழ்க்கை வந்து ஒரு நாளும் வாழ்க்கை வந்து தோல்வியை நோக்கியே நகராது. வாழ்க்கை வெற்றியை நோக்கி மட்டுமே நகரும். அப்போ இந்த விளக்குகளை வந்து நீங்கள் கோவிலில் போடும்போதும் பயன்படுத்தி பாருங்கள், வீட்லேயும் பூஜை அறையிலையும் நீங்கள் போட்டு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து கஷ்டம் என்பது ஒரு நாளும் இருக்காது. வாழ்க்கை வெற்றியை நோக்கி மட்டுமே நகர்வதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கண் கூட அப்படியே நீங்கள் வந்து ஒவ்வொரு பொழுதும் கடந்து வரும்போது யோசிச்சிங்கன்னா, நேற்றுக்கு இன்னைக்கு பொழுது நல்லா இருக்குது, இன்னைக்கு பொழுது நாளை பொழுது நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்களே யோசிக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் விளக்குகள் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. இந்த ராசியில் பிறந்தவங்க வந்து அடிக்கடி இல்லை, டெய்லி இந்த விளக்கு போட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கஷ்டம் என்பதே இருக்காது. தெய்வ அனுக்கிரகம் கிடைச்சி வாழ்க்கையிலே வந்து நீங்களும் சுகபோகமாக வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த விளக்கு போட்டு சாமி கும்பிடுறது மூலமாக அதை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்க முடியும். சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.